அதோடு admk ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அம்மா மினி கிளினிக். தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் அமைக்கப்பட்டோம். சுமார் தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் அமைச்சோம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கிலும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் உடனடியாக அம்மா மினி கிளினிக் சென்று அங்கே சிகிச்சை பெறலாம். அது பொறுக்க முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா மூடிட்டார். இது நியாயமா? ஏழைகளுக்கு சிகிச்சை அளிப்பது தவறா? அந்த திட்டத்தை ரத்து செய்வது மாபெரும் துரோகம் அல்லவா? ஏழைகளுக்கு செய்கின்ற துரோகம் அல்லவா? அது மட்டுமல்ல, மீண்டும் உங்களுடைய துணையோடு admk ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் நாங்கள் முதல் கட்டமாக திறந்தோம், ரத்து செஞ்சிருக்கிறீங்க. அது நாலாயிரம் அம்மா மினி கிளினிக்காக திறக்கப்படும். எங்கெல்லாம் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிறார்களோ அந்த பகுதியெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அங்கேயே அற்புதமான சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை தொடருவோம், தொடருவோம். admk ஆட்சி.